Hi friends, இன்றைக்கி Saroja Samayalல சுவையான கோதுமை ரவை கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் கோதுமை ரவை கேசரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் சூடானதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையை உள்ளே சேர்த்து நல்ல நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். அந்த கோதுமை நல்ல மணமாக கலர் மாறி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டே இருக்கணும். இப்போ இந்த கோதுமை ரவையோட கலர் மாறி நல்ல மணமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் நெய்யில். இப்போ முந்திரி பருப்பு நிறம் மாதிரி வந்திருக்கு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே நெய்யில் முந்திரி பழத்தை உள்ளே சேர்த்து நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பழமும் நல்லா வறுத்தாச்சு, எடுத்துடலாம். இப்போது ஒரு கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் ஒரு கிளாஸ் பாலும் 2 கிளாஸ் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போது இது நல்லா கொதித்து வரணும். இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ரவை சேர்க்கணும். இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போது நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற ரவையை உள்ளே சேர்த்து கிண்ட ஆரம்பிக்கலாம். இப்போது இதை நல்லா பால் தண்ணியோடு சேர்த்து கிண்டிகிட்டே இருக்கணும், கட்டி விழாத மாதிரி. இப்போது நல்லா வற்றி வர்ற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் 3/4 கிளாஸ் சீனி சேர்த்துருக்கேன். சீனி நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். 3/4 கிளாஸ் சீனி எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம உள்ளே சேர்த்துருக்கிற சீனி நல்லா உருகி வரும். அதுவும் கட்டி விழாத மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பழத்தையும் முந்திரி பருப்பையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய்யை நல்லா உள்ளே சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ Kesari நல்ல மணமாக சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ Kesari நல்லா கரெக்டான டெக்ஸ்சரில் நல்லா ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம எந்த பாத்திரத்தில் மாற்றி வைக்கணுமோ அதில் எல்லா பக்கமும் நெய்யை நல்லா தடவிட்டு எடுத்து வச்சிடணும். இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது Saroja Samayalல சுவையான கோதுமை ரவை கேசரி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.